කවුරුත් දන්නවා ශාපි ශාබ්දීන්
நாங்கள் அனைவரும் அறிந்த விடயம், ஷாபி சஹாப்தீன் தேசிய ரீதியில் மட்டுமல்ல சர்வதேச ரீதியிலும் சர்ச்சையை ஏற்படுத்தும் இனப்படுகொலை குற்றம் சாட்டப்பட்ட ஒருவர். அதேபோன்று நிதி தூய்தாக்கல் குற்றம் சாட்டப்பட்டவர். அதேபோன்று இலங்கையில் மாத்திரமல்ல முழு உலகத்திலும் செயற்படும் இஸ்லாம் தீவிரவாத அமைப்புக்கு நெருக்கமானவர் அல்லது அங்கத்தவர் என சந்தேகிக்கப்படும் ஒருவர், சந்தேக நபர், வைத்தியத்துறையின் தர்மங்களை முழுமையாக கடைபிடிக்க தவறிய ஒருவர். அவர் குருநாகலை வைத்தியசாலையில் எண்ணாயிரம் சத்திர சிகிச்சைகளை செய்துள்ளார். அந்த எண்ணாயிரத்தில் உள்ள தாய்மார்கள் கூறுகின்றார்கள், தங்களுக்கு டாக்டர் ஷாபி செய்த சத்திர சிகிச்சையின் பின்னர் தங்களுக்கு பிள்ளைகள் கிடைக்கவில்லை என்று, பிள்ளைகள் பிறக்கவில்லை என்று கூறியிருக்கிறார்கள்.
ශාපි ශාබ්දීන් වෛද්‍යවරයා කරන ලද සීසේරියන් සැත්කමෙන් පස්සේ තමන්ට තව දරුවෝ ලැබුණේ නෑ, දරුවෝපත් ඇති වුණේ නෑ කියලා. අද උතුරු නැගෙනහිර දෙපළාතේ තිබෙන බෞද්ධ වේර විහාරස්ථානවලට දෙමළ
இன்று வடக்கு கிழக்கு இரண்டு பகுதிகளிலும் இருக்கின்ற பௌத்த விகாரைகளுக்கு தமிழ் பிரிவினைவாத இயக்கங்களினால் பாரிய அச்சுறுத்தல் ஏற்பட்டுள்ளது. அரசாங்கம் அதனை கேட்டும் கேட்காமலும் பார்த்தும் பார்க்காததும் போல செயற்படுகின்றார்கள். வடக்கு கிழக்கு இரண்டு பகுதிகளிலும் இன்று பௌத்த விகாரைகளுக்கு தமிழ் பிரிவினைவாத இயக்கங்கள் இடைஞ்சலை ஏற்படுத்தும் போது, பிரச்சனைகளை ஏற்படுத்தும் போது போலீசார் உயிரற்று இருக்கிறார்கள். சம்புத்தவ போதிராஜ விகாரையை இந்த இடத்திலிருந்து அகற்ற வேண்டும், அதுதான் இவர்களுக்கு வேண்டும். இந்த இடத்திலிருந்து அகற்றி அதனுடன் தொடர்புடைய தொல்லியலை அழிக்க வேண்டும். இதில் இருக்கின்ற தொல்லியலின் பெருமதியை இல்லாமல் செய்ய வேண்டும். பௌத்த விகாரைகளுக்கு எதிராக இன்று பாரிய தாக்குதல்கள் முன்னெடுக்கப்படுகின்றன. இதில் வடக்கு கிழக்கு இரண்டு பகுதிகளிலும் உள்ள போலீசார் உயிரற்று இருக்கிறார்கள்.
මෙතෙන්දි උතුරු නැගෙනහිර දෙපළාතේ අද මාලිමා පොලිසිය අප්‍රාණිකයි.